Dentist துறையில் டிஜிட்டல் பரிவர்த்தனை இந்தியாவில் முதல் முறையாக சென்னையில் அறிமுகம். இந்திய அகவாசன மருத்துவ நிபுணர்கள் சங்கம் தனது முதலாவது உலகளாவிய டென்டல் இம்ப்ளான்ட் மாநாட்டை சென்னையில் வெற்றிகரமாக நடத்தியது. சென்னையில் உள்ள வர்த்தக மையத்தில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் உலகளாவிய பார்வையாளர்களை கவர்ந்தது. மேலும் பல் மருத்துவத்தில் டிஜிட்டல் புதிய கண்டுபிடிப்புகளை பற்றிய முன்னணி விவாதங்களை உள்ளடக்கி விவாதிக்கப்பட்டது. இந்த மாநாட்டில் சிறப்பு விருந்தினர்களாக தமிழக எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் நாராயணசாமி, ஸ்ரீலங்கா சுகாதார இயக்குநர் டாக்டர் சந்தன் கஜநாயக்கே, ராகஸ் டென்டல் கல்லூரி தலைவர் டாக்டர் கனகராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய கண்டுபிடிப்புகள், சிகிச்சை முறைகள் குறித்து பேசினர். இந்த மாநாட்டில் சர்வதேச டென்டல் நிபுணர்கள், கௌரவ பேச்சாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிறுவனர் தலைவர் டாக்டர் சிவசங்கர், நிறுவனர் செயலாளர் டாக்டர் ஜான்சன் ராஜா ஜேம்ஸ், பொருளாளர் டாக்டர் ஜான் நெர்சன், வசூலாளர் டாக்டர் தியனேஸ்வரன், விஞ்ஞான தலைவர் ஆகியோர் மாநாட்டை ஒருங்கிணைந்து வழிநடத்தினர். இந்த உச்சி மாநாடு இந்தியா மற்றும் ஆகிய dentistry துறையில் டிஜிட்டல் பரிவர்த்தனையை உருவாக்கும் முக்கிய கட்டமாக அமையும். நோயாளிகளுக்கான முடிவுகளை மேம்படுத்தும் புதிய கிளினிக்கல் தரநிலைகளை இது உருவாக்கும். இந்த மாநாடு இந்தியா உலக டென்டல் மேம்பாடுகளில் முன்னணியில் உள்ளதை காட்டும் ஒரு புதிய ஒரு முக்கிய குறியாக அமைந்துள்ளது.
India, with its uh, rapidly advancing healthcare landscape, has embraced implant dentistry with a great enthusiasm. I think today we see clinician combining evidence-based science with a cutting-edge technology to achieve the outcome.
இந்த கருத்தரங்கை சிறப்பித்துள்ளார். இந்த கருத்தரங்கம் மூலம் நமது நாட்டில், குறிப்பாக சவுத் இந்தியா, பல் மருத்துவத்தை பற்றியும் செயற்கை வேர் மூலமாக பல் மருத்துவத்தை பற்றியும் நல்ல ஒரு எஜுகேஷனல் ப்ரோக்ராம். நிறைய டாக்டர்ஸ் இன்னைக்கு நேற்று ஒரு சேர் சேர்மை விளக்கங்கள், ப்ரீ ஒர்க் ஷாப்ஸ், ரிசர்ச் பிரச்சனை எல்லாமே வந்து அடங்கிய ஒரு கருத்தரங்கமாக உருவாகி உள்ளது. அடுத்த வருடம் ட்ரிவாண்ட்ரத்தில் இந்த காலம் நடக்க போகிறது. அதுக்கு அடுத்த வருடம் ஹைதராபாத் அண்ட் இன்னும் நிறைய பேர் நம்ம அசோசியேஷன் சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த விழாவிற்கு வந்த சிறப்பித்த அனைத்து பல்லுக்கும் நன்றி. அஹ் இன்னும் மென்மேலும் இந்த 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 association will strive for the betterment of dentistry and implantology in India.